பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு கர்த்தர் மீதியானிலே மோசேயை நோக்கி, நீ எகிப்துக்கு திரும்பிப் போ, உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்றார்.
ஓரேப்பில் வச்சும் கர்த்தர் வெளிப்பட்டார். அதன் பிறகு மீதியான் நிலவே, மீதியான் அப்போ மோசே தங்கியிருந்த தேசம் மீதியான் தேசம், அங்கே வச்சு ஆண்டவர் வெளி வெளிப்படுகிறாரு. மீதியானிலே மோசே நோக்கி, நீ எகிப்துக்கு திரும்பி போ. ஏன் அப்படின்னா அடுத்த ஒரு வேர்டு சொல்றாரு, உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனாங்க. அப்போ ஆண்டவர் ஆண்டவர் சரியான நேரத்துல தான் மோசே என்ன செஞ்சாரு, அனுப்பினார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் பாயிண்டை சொல்றதுக்கு முன்னாடி அறுவடை டாப்பிக்கில் முதல்ல பாயிண்டை சொல்லிட்டு தான் பிரசங்கமே ஸ்டார்ட் பண்ணோம். இதில் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். ஒரு அலையிலேயே சொல்லுங்க. இவன் அதாவது எந்த தேசத்தை விட்டு ஒளித்து ஓடினானோ அதே தேசத்துக்கு இப்போ மோசே என்ன செய்கிறாரு, திரும்ப போக சொல்றார். இனி அவன் அங்கே அங்கே போனா இனி ஆபத்து நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவன் தன் உயிரை கொண்டு ஓடினது, இவர் குற்றம் செய்து விட்டு ஓடினான். சோத்திரம். இனி ஆபத்து வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எகிப்துக்கு தைரியமா போ, உன் பிராணனை வாங்க தேடினவர்கள் ஒருத்தனை நான் உயிரோட வைக்கல, எல்லாரையும் காலி பண்ணிட்டேன். எல்லாரும் என்ன செஞ்சிட்டேன், அவர்கள் இறந்து போனார்கள். இனி நீ போ, உன்னை பார்த்தா அவர்கள் யாருன்னே தெரியாது. ஏன்னா அவன் இருந்தா தானே. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதான் ஆண்டோட டைம். சோத்திரம். அந்த வேர்டு நான் இன்னைக்கு நான் நான் கீழே உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லு, வசனத்தை போய் வாசி, பைபிளை வாசி, பைபிளை வாசின்னு எனக்கு தோணுது. அதனால் திரும்ப மேலே வந்து பைபிளை எடுத்துட்டு நான் போகும்போது இந்த வேர்டு என்ன அப்படி டச் ஆக்குச்சு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த வேர்டு எப்படின்னா, பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும், வெரி குட், புரிஞ்சிட்டு, எல்லாரும் ஒருத்தனை கூட உயிரோட வைக்கல. எவனே அது உயிரோட வச்சா அவன் அந்த துர்ச்செய்தியை பரப்பான். ஏய் இவன் யார் தெரியுமா, அந்த ஒரு எகிப்தியனை கொன்று போட்டு கொன்று போட்டு அடக்கமும் பண்ணிட்டு ஓடினவனாக்கும், அரண்மனையில் வளர்ந்து. அப்படி சொல்றதுக்கு இப்போ ஒருத்தன் கூட கிடையாது, எல்லாரையும் காலி பண்ணிட்டார். ஆமேன். அப்போ சில நீ அதிசயங்களை பார்க்கணும், அல்லது சில அதிசயங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்யணும்னா சிலது செத்து தான் ஆகணும், அல்லது ஆண்டவர் சிலவற்றை காலி பண்ணணும். சிலது காலி ஆயிட்டுன்னா அதிசயங்களை பார்க்க ஆரம்பிச்சோம். இல்லைன்னா அவனுங்க எல்லாம் உயிரோடு இருந்திருப்பானுங்கன்னா மோசே பிடிச்சு கொண்டு போய் ஒன்றில் ஜெயிலில் போடுவாங்க, இல்லைன்னா செங்கலா இருக்க வச்சிருப்பாங்க. உண்மைதானா? உண்மை. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ போ. நான் நினைக்கிறேன் இவன் என்னோட கற்பனை துணியெல்லாம் மடக்கி சூட்கேஸுக்குள்ள வைக்கிறான். ஸோ பிள்ளைகளை மக்களை வாங்க வாங்க அப்படி எல்லாம் ஆண்டவர் போக சொன்னாரு, எல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த ஓரே பர்வதத்தை வச்சு ஆண்டவர் இந்த காரியத்தை மென்ஷன் டீலிங் பண்ணலை. எல்லாம் இது பண்ணாலும் அவன் அவன் மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. என்னதான் இருந்தாலும் இன்னொரு தேசத்துக்கு போனா கூட தைரியமாக போகலாம். ஆமே, எந்த தேசத்துல ஒளிச்சு ஓடணுமோ அதே தேசத்துல போக சொல்றாரு. இனி அவனுக்கெல்லாம் என்ன, இனி அவனுக்கு என்னை பார்த்தா என்ன செய்வானுங்க? சோத்திரம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க. ஒரு சிங்க வாயை பிளந்துக்கிட்டு உயிர் இற கிடைக்காதான்னு காத்துட்டு இருக்கும்ப என்னையே போய் அந்த சிங்கத்துக்கு வாய்க்குள்ள போய் மாட்டுன்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. அப்படியே ஒருவித பயம் இருக்கும். ஆண்டவர் சொல்ற, அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, மக்களை நீ பயப்படாத, ஒண்ணுங்க உன் பிராணனை எவனெல்லாம் வாங்க தேடினானோ ஒருத்தனை இன்னைக்கு உயிரோடு இல்லை, எல்லாத்தையும் நான் அழிச்சிட்டேன், நீ தைரியமா போ. நீ போனா ராஜா வரைக்கும் உன்னை புதுசாக தான் பார்ப்பான், அவனுக்கு நீ யாருன்னே தெரியாது. ஹல்லேலூயா. அவனுக்கு முன்னாடி நீ அற்புதங்களை செய்ய ஆரம்பிப்பாய், அதிசயங்களை செய்ய ஆரம்பிப்பாய். எந்த பார்வோன் மோசேயினுடைய பிராணனை வாங்க தேடினானோ அந்த பார்வோனுக்கு முன்னாடி ஆண்டவர் மோசே நிற்க வைக்கல. அது அவன் அவன் நிற்கிறதுக்கு முன்னாடி அந்த பார்வோனெல்லாம் ஆண்டவர் காலி பண்ணிட்டாரு. ஆண்டவர் சொன்ன வேட அவர்கள் எல்லாரும் இறந்து போறான், ஒருத்தனை நான் என்ன செய்யல உயிரோடு. அப்போ என் அதிசயத்துக்கு, என் வாழ்க்கையில் அதிசயம் நடப்பதற்கு, என்ன கொண்டு அதிசயம் நடப்பது நடப்பிப்பதற்கு எது எல்லாம் எதிராக இருக்கிறதோ, அந்த வேர்டு ரொம்ப முக்கியம். எதெல்லாம் எதிராக இருக்கிறதோ, அதுக்கப்புறம் அது எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அதை கர்த்தர் காலி பண்ணுவாராக. காலி பண்ணும். அது சொல்லும்போது நான் இந்த வசனத்தை வாசித்தேன். ஆனால் நான் ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வேர்டு அப்படி சிலது காலி ஆகணும். ஆமே, இல்லைன்னா அதிசயம் பார்க்க முடியாது. ஸோ அது ஒன்று நம்மளையும் அழித்து விடும். அது சிலதை துரத்தணும், சிலதை விட்டு ஓடணும், சிலதை உயிரோட விடக்கூடாது, அழிக்கணும். ஏன் அதை அழிக்க சொல்றான்னா, அதை நான் அழிக்காவிட்டால் அது என்னை அழித்து போடும். இந்த அந்த இந்த மனிதர்கள் எல்லாம் உயிரோடு இருந்திருப்பாங்கன்னா கண்டிப்பாக மோசேக்கு சாப்டர் க்ளோஸ் ஆகிருக்கும், அழிச்சிருவாங்க. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஓ ஜீசஸ், என் ஆத்துமாவை அழிப்பதை, என் ஆவிக்குரிய வாழ்க்கையை அழிப்பது, நான் வளர விடாமல் என்னை அழிப்பது, என் ஸ்பிரிச்சுவல் லைஃபை அழிப்பது, எதெல்லாம் ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று அழிப்பு சாக வேண்டிய ஒன்று ரெண்டு இல்லை, இது ஏகப்பட்டது இருக்கு. அதை இந்த உபவாசத்தின் முதல் நாள் மாலை வேளையிலே கர்த்தர் அழித்து போடுவாராக. அவைகள் இல்லாமல் ஆகி போவதாக. நம்ம காதுல ஒரு நியூஸ் வரட்டும், உன்னை அழிக்க உன் பிராணனை வாங்க தேடின. எல்லாரும் காலி பண்ணல, ஓம் பிராணன், அதாவது ஒன்னை அழிக்க நினைக்கிற ஒன்னை நான் விடலை மோசே, நான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். அவர்கள் இறந்து போனார்கள். இறந்து போனார்கள் என்கிற செய்தி நற்செய்தியா துக்க செய்தியா சொல்லுங்க? துக்க செய்தி. ஆனா மோசேக்கு இது நற்செய்தியா வந்து விழுது. ஹல்லேலூயா. ஸோ உங்க ஓகே, அது இன்னொரு செட் வேண்டாம். நம்ம காதுல ஒரு குழந்தை பிறந்துட்டுன்னு சொன்னா ம், சொல்லுங்க, நற்செய்தி. ஆமே, ஒன்று காலி. ஆனா இது இந்த செய்தி யோசே மோசேக்கு நற்செய்தியா மாறுது. ஏன் அப்படின்னா அவனு தெரியும், அது உயிரோடு இருந்தா நான் உயிரோடு இருக்க முடியாது. நான் உயிரோடு இருக்கேன்னா அது அழிக்கப்பட்டு தான் ஆகணும். அப்ப எதெல்லாம் நான் உயிரோட இருக்க விடாதபடிக்கு, அதிசயங்களை காண விடாதபடிக்கு தடையா இருக்கிறதோ, இந்த பலிபீடத்திலிருந்து தேவ மனுஷனா நான் டிக்ளேர் பண்றேன், அவைகள் அழிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. யாத்திரை செய்யும் ஞான் குரூசை நோக்கி. நான் நினைக்கிறேன், சாரி இருக்கட்டும், நம்ம டைம் இல்லை. அதாவது இவங்க எல்லாம் உயிரோடு இருந்திருப்பாங்கன்னா மோசேக்கு நிலைமை எப்படி இருக்கும்? இவன் பெரிய அடையாளத்தை கோலு சர்ப்பமா மாறியாச்சு. இதெல்லாம் வைத்து கொண்டு மோசே ஒரு பெரிய ஃபயரா போகிறான், ஒரு நம்பிக்கையோடு, ஒரு ஒரு வெறித்தனமா வைராக்கியத்தோடு போகிறான். இவனை மோசே ஏ அன்றைக்கு இவனை கொண்டு புதைத்து போட்ட என்ன வந்திருக்கிறான்னு சொல்லி இவனை தூக்கி சிறைச்சாலையில போட்டா மோசேக்கு நிலைமை எப்படி ஆயிருக்கும் பாருங்க. நம்ம ஆண்டவர், நான் தான் அன்னைக்கு அடிக்கடி சொன்னேன், அன்னைக்கு அந்த வீட்டு கூட்டத்தில் வியாழக்கிழமை சொன்னேன், எதையும் அவர் அவசரப்பட்டு அவர் செய்கிற தேவனே அல்ல. அன்னைக்கு அந்த ஜனங்கள் எல்லாம் கண்ணீர் வடிச்சாங்க, கூக்குரலிட்டாங்க, இயேசுவே எங்களை காப்பாற்றும். ஆண்டவர் ஏன் அமைதியா இருந்தா தெரியுமா? இன்னும் கொஞ்சம் பேர் சாக வேண்டியது இருக்கு. ஹல்லேலூயா. இவனுங்க இவனுங்களை உயிரோட இருந்து உங்க ஜெபத்தை கேட்டு நான் மோசே அனுப்புனேன்னா ஸோ உங்க கண்ணீர் இன்னும் பெருக ஆரம்பிச்சிடும். ஐயோ ஒருத்தன் தான் வந்து அவனையும் தூக்கி கொண்டு போட்டாங்களே. அமைதி. இன்னும் இன்னும் ஒருத்தனுக்கு தொண்ணூறு வயசாச்சு, அவனையும் காலி பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் மோசே அனுப்புறேன்.
நம்முடைய ஆண் அப்போ நம்ம வடித்த கண்ணீர், போட்ட உபவாசம், பண்ணின ஜபங்கள் ஒன்று வீண் போகவே இல்லை. தேவ சமூகத்திலே காத்திருந்தது வீண் போகலை. அதிகாலையிலே, காலையிலே, மாலையிலே உபவாசத்தோடும் ஆமே எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டு தேவ சமூகத்திலே நாம் நேரத்தை செலவு பண்ணுகிறது ஒன்று வீண் போகவில்லை. ஆமே. சில அற்புதம் நடக்காட்டாலும் பரவ அதிசயம் நடக்காட்டாலும் இனி ஒன்று நமக்கு, அதாவது இப்படி சொல்றேன், நம்ம கண்ணுக்கு தெரிந்த அதிசயம் நடக்காட்டாலும் நம் கண்ணுக்கு தெரியாத சில அதிசயங்களை கர்த்தர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். புரியல, புரியல, புரியல. அலாதாரா சதரதர. நான் நினைக்கிறேன் இவனுங்க எகிப்து உட்காந்து கூக்கர்லடா கூக்கர்லட மோசேக பிராண வானம் வாங்கத்தேன ஒவ்வொருத்தனையும் ஆண்டவர் காலி பண்ணிட்டே இருந்தார். இவங்களுக்கு தெரியல. சோ நாம் கண்ணீர் பறக்குது சார், ஒவ்வொருனே காலி பண்றாரு. அங்க எவனெல்லாம் குறி வச்சு அடிக்கிறாருன்னா எல்லாம் மோசேக பிராணனை வாங்க தேடினவங்க. ஹalleluya. இப்ப எல்லாம் காலி ஆயிட்டா, இனி நீ போ, மீதியை பார்த்துக்கலாம். உன்னை பார்த்தா ஒருத்தனுக்கு இப்படி ஒரு சம்பவம் நீ செஞ்சதை ஒருத்தனுக்கும் தெரியாது, மறந்தாச்சுன்னு இல்லை, ஆளலே காலி பண்ணிட்டேன், ஒருத்தனும் இல்லை. ஹாலே, நீ போய் உன் உனக்கு ஆட்டத்தா உன் வேட்டையை காண்ட்டு உன் வேட்டையை நீ ஆரம்பி. ஹalleluya. நீ லட்சங்களை விடுதலை ஆக்குவாய், என் ஜனத்தை நீ விடுதலை ஆக்குவாய். அதிசயங்களை உன்னை கொண்டு நான் நடப்பிக்க போகிறேன். சிலதை கர்த்தர் இந்த மாலை வேளையில் அழிக்கிறார். ஓ அழிக்கிறார். உன் உன்னை ஆவிக்கிற வாழ்க்கையில எழும்ப முடியாதபடிக்கு, பிரகாசிக்க முடியாதபடிக்கு, ஜொலிக்க முடியாதபடிக்கு, ஓ பிராணனை வா ஆத்மாவை அழிக்க, குடும்பத்தை அழிக்க, ஓ உயர்வை அழிக்க நினைக்கிற எல்லா சத்துடைய கிரியைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார் என்றல்ல, கர்த்தர் அவைகளை வேரோடு அழித்து போடுகிறார். ஏ ஜீசஸ், ஜீசஸ். கையை தட்டி அந்நியபாஷ ரபா ஹபா ரபா லாபா ரேபா ராபா ஹீபா பாபா ரேபா பாபா சப்தனா மானா பாலாபா. ஆமென். இயேசுவின் நாமத்தில் நான் டிக்ளேர் பண்ணுகிறேன், உங்கள் பிராணனை வாங்க தேடுகிறவர்களை கர்த்தர் அழித்து போட்டா. இப்ப அவங்க உயிரோடு இல்லை. நீ எழுந்து புறப்படு, நீ எழுந்து யுத்தம் பண்ணு, உன்னுடைய கண்கள் அதிசயங்களை பார்க்க போகிறது.